பயம் வந்துருச்சா உனக்கு? 41 குடும்பத்தையும் பஸ்ஸில் கூட்டு போகிறாரு. எங்கே கூட்டு போகிறாரு? டூருக்கா கூட்டு போகிறாரு. அனுமதி கொடுத்தா அவர் ஒரு நாளைக்கு போய் அந்த 41 வீட்லேயும் ஒரு ஒரு நாளைக்கு போய் தங்கிட்டு வருவார். வரமாட்டேன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. மக்களை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு இருக்காரு. ஒரு நடிகர், யாருதே நடிகர் இல்லை சொல்கிறா லோலாய்ப்பல. எம்ஜிஆர் ஐயாவும் நடிகர் கலைஞர் ஸ்டாலின் ஐயாவும் நடிகர். பணம் கொடுத்தாலும் வயிறீங்க, பணம் கொடுக்கலனாலும் வயிறீங்க. vanakkamda mapla, தேனியிலிருந்து அண்ணன் தளபதி விஜய் அண்ணனை பற்றி என்னடா லோலாய்ப்பலுக்கு இன்ன வரைக்கும் பேசாமல் இருக்காங்களே, உக்காளி ஏண்டா இன்ன வரைக்கும் பேசாமல் இருக்காங்களே பார்த்தேன். அடா ஆரம்பிச்சிட்டாங்களா? அந்த 41 குடும்பத்தையும் பஸ்ஸில் கூட்டு போகிறாரு. எங்கே கூட்டு போகிறாரு? டூருக்கா கூட்டு போகிறாரு. ஆ, ஏன்னா திருந்தவே மாட்டீங்களாடா நீங்களாம்? ஏன் நேரடியாக போய் பார்க்கலையா? விஜய் அண்ணன் நேரடியாக பார்க்காம 41 குடும்பத்தையும் பஸ்ஸில் வச்சு கூட்டு வந்து வீட்டில் உட்காந்து பார்க்குறாரு ஜாலியா அப்படிங்கிறியா ஒருத்தன். இல்லை, மெண்டல் மாதிரி பேசாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து தளபதி அண்ணனுக்கு அனுமதி கொடுக்கணும். காவல்துறை அனுமதி கொடுத்தா அவர் ஒரு நாளைக்கு போய் அந்த 41 வீட்லேயும் ஒரு ஒரு நாளைக்கு போய் தங்கிட்டு வருவார். ரைட்டா? அதை விட்டு போட்டு இவங்க கேட்குறது அந்த 41 பேரை போய் பார்க்குறாரு, அதை பற்றிலாம் பேசாதீங்க. அவர் ஒரு ஜாலியான டைப், அவர் வெளியெல்லாம் வரமாட்டார். வெளியே வரணும்னா அனுமதி கொடுக்க சொல்லு காவல்துறையை. காவல்துறையை அனுமதி கொடுக்க சொல்லு. கொடுத்தா டெய்லியும் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அனுமதி கொடுக்க சொல்லு. இல்லைன்னா வீட்டில் ஒரு நாள் தங்குறதுக்கு அனுமதி கொடுக்க சொல்லு. ஏன்னா வரமாட்டேன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு தளபதி என்ன விஜயன்னு. மக்களை பார்க்கறதுக்கு தான் ஆசைப்பட்டு இருக்காரு. அதுக்காண்டி தான் அரசியலுக்கே வந்திருக்காரு. அதனால தான் கேட்டுக்க. ஆ, இல்லை இனிமேல் எப்படி மக்களை பார்க்க போறாரு? இனிமேலே மக்களை பார்க்க போறாரு. இது வந்து சாம்பிளுதே. இனிமேல் தான் மக்களை பார்ப்பாரு. இன்னி பூராமே பாதுகாப்பு கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பாதுகாப்பு கரெக்டாக இல்லாமல் இருக்க போய் இத்தனை பேர் காலமானது. என் சகோதரர்கள் 41 பேரும். அது தெரிஞ்சுக்க. மக்களை நம்பு. எம்ஜிஆர் வந்து மக்களை நம்பினால தான் மக்கள் தலைவருக்கு பேர் வந்தது. நடிகர், இவர் ஒரு நடிகர். யாருதே நடிகர் இல்லை சொல்கிறா லோலாய்ப்பல. நடிகர் யாருமே இல்லையா? எம்ஜிஆர் ஐயாவும் நடிகர், ஸ்டாலின் ஐயாவும் நடிகர், உதயநிதி நடிகர், ஜெயலலிதாம்மா நடிகர், எல்லாருமே நடிகர். நடிகராக இருக்க போது அரசியலுக்கு வந்தாங்க. அரசியல் வந்து அரசியல் நடிகரை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நீங்கள் மக்களுக்காக இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் சேர்ந்துது. அதே மாதிரி தான் தளபதி என்னன்னா 41 பேரை வந்து என்ன டூருக்கா கூப்பிட்டு போகிறாரு. வாங்க 41 பேர் குடும்பத்திலேருந்து அப்படியே வந்துருங்க, நம்மளாம் அப்படியே டூருக்கு போவோம் நான் சொல்லி கூப்பிட்டு வராரு. அங்கே போய் கேட்கிறாரு, நான் போய் மக்களை பார்க்கணுங்க, அவங்க வீட்டுக்கு நான் போய் நான் விசாரிக்கணும்னு கேட்குறாரு காவல்துறையிட்ட. யார்? தளபதி என்ன விஜயன்னு. இல்லைங்க, அதுக்கு அனுமதி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க காவல்துறை ஐயா. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு காவல்துறை ஐயாட்ட கேட்குறாரு. அப்போ அந்த குடும்பத்தை வந்து என் வீட்டில் வந்து நான் உட்கார வச்சு நான் பார்க்கணும் அப்படிங்கிற போது அப்போ அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால தான் பஸ்ஸில் வச்சு கூட்டு போய் பார்த்துருக்காரு. இதில் ஒருத்தன் சொன்னான், ரூபா வந்து கொடுத்தா அவங்க ஏன்னா ரூபா பணம் கொடுத்தாலும் வயிறீங்க, பணம் கொடுக்கலனாலும் வயிறீங்க. பணங்கிறது வாழ்க்கை இல்லை. நீ அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்து லாஸ்ட் வரையும் இருப்பார். பணங்கிறது எல்லாரும் சம்பாதிக்கிறது, பணங்கிறது மேற்றே கிடையாது.
தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத. அந்த அரசியலில் வந்து இவர் என்ன செய்ய போறாரு? இவருக்கு அரசியலே தெரியாது. அரசியல் யாருக்கு தெரிஞ்சு? பிறந்தோடனே நடந்துட்டேன் எல்லா பயவுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மடிக்கட்டில் வருவாங்க. தேவையில்லாமல் பேசக்கூடாதுப்பா. இந்த நூறு தேவன் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து பெரிய ஆள், இவரெல்லாம் என்ன நேற்று வந்தவர், நேற்று வந்தவர்னா நேற்று வந்தவர் தான் எல்லாருமே. நேற்று வந்தவர்னா பண்ண முடியாதா? இனிமேல் தான் இறங்கி செய்ய போகிறாரு. யார்? தளபதி அண்ணே விஜய் அண்ணே இனிமேல் மக்களை புரிஞ்சுக்கிட்டாரு. அரசியல்னா என்ன தெரிஞ்சுக்கிடுச்சு. இத்தனை நாள் தெரியல, ஆனால் இப்போ தெரிஞ்சிருச்சு. இந்த 41 குடும்பம் இறந்ததில் மன வேதனையில் உட்காந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து மனசு புண்படுத்துகிற மாதிரி ஆக்கிட்டீங்க நீங்கள் எல்லாருமே சேர்ந்து. அதனால் இனிமேல் தான் வேட்டையை ஆரம்பம், எதிர்பார்த்துக்க. அந்த 41 குடும்பத்தில் அவர் ஒரு ஆள், அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க.